Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி டக்குன்னு குக்கரில் டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி இந்த சாம்பார் நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு துவரம் பருப்பும் ஒரு கைப்பிடி அளவுக்கு, மைசூர் பாசிப்பருப்பும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்க. ரெண்டையும் ஒரு 20 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்துக்க. இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு குக்கரை பொறுத்து ஒரு விசிலேருந்து 2 விசில் கூட விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம பருப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையாக பருப்பு வெந்திருக்குங்க. ஜஸ்ட்டு ஒன்று நம்ம கரண்டி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பூ போல் நல்லா மலர்ந்து இந்த மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ இதில் நான் சாம்பாருக்கு தேவையான காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு ஒரு 3 மிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம். நான் புளி சேர்க்காதனால தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட டிஃபன் சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பருப்பு வேக மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க, இந்த காயில் பிடிக்கிறதுக்காகத்தான். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நான் கல் உப்பு தான் பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. சாம்பார் நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ எல்லாம் நம்ம கூட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் சாம்பாருக்கு. அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இல்லை எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயமும் பொரிஞ்சதும் இப்போ கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு செகண்டு வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் 2 வத்தல். இப்போ நம்மளோட தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தாளிப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கோங்க. தூவிட்டு நம்ம கொஞ்சமாக காய்க்கு கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ விசில் விட்டு எடுத்துக்கலாம். காய் போட்டதுனால நமக்கு ஒரு விசில் விட்டால் போதும் சாம்பாருக்கு. இப்போ நம்ம ப்ரெஷர் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அருமையாக வெந்திருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் போட்டுக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியும் சாம்பார் நமக்கு இந்த அளவுக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கனாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பார் இட்லிக்கும் தோசைக்கு லஞ்சுக்குமே நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் புளி ஊற்றலை, நீங்கள் புளி ஊற்றினா விருப்பப்பட்டால் ஊற்றிக்கோங்க. சாம்பாருக்கு எப்படி புளி ஊற்றணும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லா வீடியோவும் நம்ம சொல்ல வேண்டாம்ல. ஜஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும் நம்ம தண்ணி சேர்ந்ததுனால. காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த சாம்பார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சாதத்துக்கும் நம்ம லஞ்சுக்குமே எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ கொதிக்கட்டும். ஜஸ்ட் ஒரு கொதி வந்தாலே போதும் நமக்கு. இப்போ இதில் இறக்க போகும்போது கொதி வருது பார்த்தீங்களா, நான் சொல்லும் போதே இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கோஸ் பொரியல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபேன் சூடானு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானு கொஞ்சமாக சிறிய ஜீரகம், கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கணும். இதில் கொஞ்சமாக கோஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸ் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஓப்பனில் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள் நம்ம ஒரே மாதிரி வைக்கலைன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெஜிடபிள் இருந்தால் காணாமல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற வெஜிடபிளாக ஒன்றா சேர்த்து ஒரு பொரியல் பண்ணிக்கலாங்க. வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். வீட்டில் கம்மியாக லாஸ்ட்டில் ஒரு பீன்ஸு, 2 பீன்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் கேரட்டு, இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம ஒரு பொரியலாக ஆக்கி சமைச்சிடலாம். நமக்கு வெஜிடபிளும் வேஸ்ட் ஆகாது. இப்போ நமக்கு பொரியலும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவணும் சேர்த்துக்காங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக அருமையான ஒரு லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஈஸியாக ஒரு குக்கரில் சாம்பார் பார்த்துருக்கோங்க. ஒரு அதுக்கு சைடிஷாக பொரியலும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்த்துருக்கோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இந்த சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்குங்க. டக்குன்னு வேலைக்கு போகிறவங்களுக்கு செய்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ வேணால் கமெண்டில் கேளுங்க. Thank you.